ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வந்து எப்போ வந்து வரலட்சுமி அம்மனை வந்து வீட்டுக்கு அழைக்கலாம், எத்தனை மணிக்கு வந்து அழைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து வியாழக்கிழமை அழைக்கிறதா இருந்தீங்கன்னா ஸோ அன்று வந்து மாலை, அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வந்து மாலையில் வந்து ஆறு டு எட்டு வரைக்கும் நம்ம வந்து அழைச்சிக்கலாம். அது வரைக்குமே நல்ல நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பூஜை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா காலை ஒம்பது மணி ஒம்பது மணி டு பத்து அப்போ வந்து நம்ம வந்து செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்துலேயும் செய்யலாம், அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. ஸோ இந்த பூஜை முடிச்சோனையும் அப்படி மாலை வந்து செய்கிறதா இருந்தால் ஆறு மணிக்கு மேலே வந்து நம்ம வந்து பூஜை செய்யணும். ஸோ வந்து இது வந்து பூஜை செய்கிறதுக்கான நேரம். இது வந்து நீங்கள் வந்து கா அம்மனை வந்து அழைச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மொதல் நாள் வந்து வியாழக்கிழமையும் பிரசாதம் வந்து நம்ம அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கணும். அது மாதிரி காலையில் காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை அன்னைக்கும் வந்து நம்ம அந்த நேரத்தில் நம்ம வந்து பிரசாதம் வந்து சமர்ப்பிக்கணும். இது வெள்ளை கலராக இருக்கிற ஏதாவது பிரசாதம், அதாவது கல்கண்டு பொங்கல், தயிர் சாதம், இட்லி, கொழுக்கட்டை, இதில் வந்து எதுனாலும் நம்ம வந்து காலையில் ஆறு டு ஏழு சமர்ப்பிக்கலாம். அது மாதிரி மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு தயிர் சாதம் வந்து நம்ம வந்து அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கலாம். இதே மாதிரி எட்டு டு ஒம்பது இதெல்லாம் சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை வர்ற சுக்கிர ஓரையில் நம்ம பிரசாதம் சமர்ப்பிச்சுட்டு வரலட்சுமி தாயாருக்கு நம்ம வந்து நெய்வேத்தியம் படைச்சோன்னா ரொம்ப நல்லது. அடுத்தடுத்து வந்து இந்த சுக்கிர ஓரையில் நம்ம சாமி கும்பிட்றதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தடுத்து தங்கம் வந்து வீட்டில் சேரும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி பிரசாதம் வந்து நம்ம அம்மனுக்கு வந்து படைக்கிறோம். புனர்பூஜை புனர்பூஜை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நம்ம புனர்பூஜை பண்ணுவோம். ஸோ புனர்பூஜை பண்ணுறதுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு காலை ஏழு முப்பத்தஞ்சுலேருந்து எட்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை த அது இல்லாமல் பத்து முப்பத்தஞ்சுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், இது ரெண்டு டைமில் நம்ம எது எந்த டைமில் வேணால் நம்ம புனர்பூஜை பண்ணிக்கலாம். புனர்பூஜை பண்ணி நம்ம வந்து அம்மனை வந்து நம்ம வீட்டில் நிலைநிறுத்திக்கலாம். ஸோ நம்ம வந்து எப்போ அழைக்கணும், எப்போ பூஜை பண்ணணும், பிரசாதம் வந்து எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா டைமிங்கும் நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வந்து அம்மனை எப்படி அழைக்கிறது, புனர்பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற எல்லா வீடியோவும் என்னோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்க்கலாம். வீட்டிலே பரபரப்பாக வந்து வரலட்சுமி நோம்புக்கான வேலைகள்லாம் ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து நான் விளக்குக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தேய்ச்சிட்டு பொட்டெல்லாம் வச்சிட்ருக்கேன். அது மாதிரி அம்மனுக்கு வந்து முகம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாரீலாம் வந்து கரெக்டாக வந்து பின் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு வந்து நம்ம கரெக்டாக வந்து அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். அதனால எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன் ஒவ்வொன்றா. நீங்களும் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பாக்ஸ் பண்ணுங்கள். பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்கிற ஃபோட்டோஸ்க்கெல்லாம் பொட்டு வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ அதனால் என்ன பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து வீடை நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா கோலங்கள்லாம் போட்டு வீட்டை டெக்கரேட் பண்ணி அம்மனை டெக்கரேட் பண்ணி நம்ம அழைக்கிறதுக்கு நேரம் சரியாக இருக்கும். அதுக்கு வந்து ஈவினிங் வந்து ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி அம்மனுக்கு வந்து படைக்கணும். ஸோ நான் வந்து எப்படி அடுத்தடுத்த பூஜைகள் செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்குலாம் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க மீட் பண்ணலாம். தமிழ் பொண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.